வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நான் நம்ம சேனலுக்கு எதை பற்றி பார்க்க போனால் கேள்விகள் கேட்க போகிறோம். அதாவது என்னன்னா, ஒரு நாள் முதல்வராக இப்போ அர்ஜுன் நடித்த முதல்ல படம் வரும் இல்லையா, அதில் வந்து ஒரு நாள் சிஎம்மாக ஒரு கொஸ்டின் வரும். அதில் அது போல் அங்கே வந்து பொதுமக்கள்கிட்ட கேட்க போகிறோம், ஒரு நாள் முதல்ல வந்து என்ன செய்ய போறோம்னு சொல்லிட்டு. ஸோ தொடர்ந்து பாருங்க, வாங்க நிகழ்ச்சிக்குள்ள போகலாம். முதல்வன் படம் பார்த்தீங்களா, அர்ஜுன் வந்து இருக்காப்புல, ஒரு நாள் போஸ்டிங் முதல்வர் கொடுப்பாங்க.
ஆமா
உங்களுக்கு வந்து ஒரு நாள் சிஎம்மாக கொடுத்தீங்கன்னா தமிழ்நாட்டை என்னவா மாற்றுவீங்க?
ஐயா, முதல்ல விவசாயத்தை முன்னுரிமை கொடுப்பேன். நான் விவசாயத்தை முன்னுரிமையாக கொடுப்பேன்.
வேற
ரெண்டாவது சிப்காட்ன்றதெல்லாம் கேன்சல் பண்ணிடுவான்.
சினிமா வேற, வாழ்க்கை வேற.
பயங்கரமான தத்துவம்.
சினிமா வேற, வாழ்க்கை வேற. ஸ்டாலின் வந்து குடும்ப இந்த அரிசிக்கு வந்து 1000 ரூபாய் தரேன்னாரு. 1000 ரூபாய் கொடுத்தாரா?
நான் சிஎம் ஆனா சென்னையில் நிறைய ஏழைங்க இருக்காங்க ரொம்ப. எது என்னன்னா ரோட்லலாம் பார்த்தீங்கன்னா இப்போ நிறைய குறைஞ்சிருக்குது.
ஏழைங்க அந்த வீடு இல்லாம.
ஆனால் நிறைய குறைஞ்சிச்சு.
ம் ம்
ஆனால் அவங்களுக்குலாம் நல்லா ஒரு வீடு கொடுத்து இல்லை ஒரு நல்ல வேலையை கொடுத்து அதை கொஞ்சம் செட்டில் பண்ணாங்கன்னா நல்லாயிருக்கும். என்னுடைய அபிப்பிராயம். நான் எப்போ இல்லை, நான் எப்பயுமே அது வெளியில் வரும்போது அது நான் யோசிப்பேன்.
ம்
அவங்கெல்லாம் பார்த்தாங்கன்னா என்னால் முடிஞ்ச ஹெல்ப் ரொம்பலாம் பண்ண மாட்டேன். எனக்கு என்னுடைய திராணிக்கு ஏற்ற மாதிரி ஏதாவது ஒரு என்னால் ஒரு 5 10 அப்படி கொடுப்பேன். கொடுத்துட்டு ரொம்ப கஷ்டப்படுவேன்.
கஷ்டமான.
இவங்களுக்கெல்லாம் ஒரு லைஃப் யாராவது இது பண்ணாங்கன்னா நல்லா இருக்கும்னு நினைப்பேன்.
இப்போ ஒரு நாள் முதல்வராக நீங்க உங்களுக்கு ஒரு போஸ்டிங் கொடுத்தா தமிழ்நாட்டில் எல்லாம் மாத்துவீங்க?
நான் நல்லது தான் செய்வேன்.
என்ன செய்வீங்க?
நல்லது என்ன செய்யணுன்னாக்கா மக்களுக்கு வந்து சாராய கடை எடுக்கணும், மக்களுக்கு நல்லது செய்யணும், ஏரி வேலை 100 நாள் வேலை உருவாக்கி கொடுக்கணும், அதான் செய்வோம்.
ம் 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 உங்கள்கிட்ட இன்னொரு கேள்வி வைக்கிறேன். முதல்வன் படத்துல அர்ஜுன் வருவார் இல்லையா, ஒரு நாள் முதல்வரா, அது போல உங்களுக்கு வந்து ஒரு நாள் முதல்வரா உங்களுக்கு ஒரு போஸ்டிங் கொடுத்தா நீங்க வந்து என்ன பண்ணுவீங்க தமிழ்நாட்டுக்கு?
ஆமாங்க. அது படத்துல மட்டும்தான் சாத்தியம். நடைமுறை வாழ்க்கைக்கு ஒத்து வராது.
இல்ல இல்ல, நான் உங்ககிட்ட ஒரு கேள்வியா வைக்கிறேன். நீங்க சப்போஸ் அந்த வாய்ப்பு கிடைச்சு நீங்க என்ன பண்ணுவீங்க?
அந்த படத்துலயே அதுக்கு என்ன உதாரணம் நீங்க பார்த்துருப்பீங்க. அது நடைமுறை சாத்தியம் கிடையாது.
இல்ல இல்ல, உங்களுக்கும் ஒரு இது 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 இருக்கலாம், ஏதாச்சும் ஒரு ஆசை இதுவா, நீங்க என்ன பண்ணுவீங்க கேக்குறேன்.
நான் அதுல எனக்கு எந்த உடன்பாடும் இல்லை, ஆசைலாம் எனக்கு எப்படியும் கிடையாதுங்க. அதுல வாய்ப்பு இல்லைங்க.
நன்றி நன்றி ஐயா.
நண்பர், நீங்க நானும் ஒரே கிளாஸ்மெண்ட்டு.
வணக்கம் நண்பர். அந்த